Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு இன்னொரு ரொம்ப வித்தியாசமான பதிவு, ஹாப்பி மைண்ட் ஹாப்பி லைஃப், அதை பற்றி நாம் பார்க்கலாம். யாரான ஒருத்தர் ரொம்ப உற்சாகமாக இருக்கா அப்படின்னா அவ எதுக்குமே வாழ்க்கையில் கஷ்டப்பட வேண்டாம். எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் அவ ஈஸியாக அதை ஹேண்டில் பண்ணிடுவா. அந்தோட துன்பம் அவளை தாக்காது. அந்த மாதிரி மனநிலை இப்போ நமக்கு தேவை. இன்றைய காலகட்டத்தில் இது ரொம்ப தேவை. இந்த உற்சாகம் அப்படிங்கிறது ஒரு பெரிய சொத்து. நானும் சிரிக்க மாட்டேன், சிரிச்சவா யாரை பார்த்தாலும் நானும் பொறாமப்பட்டுன்னு தான் இருப்பேன் அப்படின்னு சில குரூப் இருப்பா. ஒரு பத்து பேர் இருக்கிற குரூப்பில் ஹாய் எப்படி இருக்கீங்க அப்படின்னு உங்களுடைய டோனே எல்லார்கிட்டேருந்தும் கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி கொடுக்கும். அதே சமயம் எல்லாருடைய முகமும் தௌசண்ட் வாட்ஸ் பல்பு எரியிற மாதிரி பிரகாசமாக இருக்கும். ஹாஹா இவா வந்துட்டாடா, இன்னைக்கு இந்த இடமே கலக்கட்டும் அப்படின்னு சொல்லுவோம். அவளை எந்த ஒரு பிரச்சனையுமே அண்டாது, அணுகாது. அது எல்லாம் பயந்து தலைதறிக்க ஓடிடும். அந்த மாதிரி சமயத்தில் உங்களோட பிளட் சுகரை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். மன அழுத்தம் சீரடையும். உறக்கம், தூக்கம், இன்னைக்கு தூக்கம் சில பேருக்கு வராமல் இருக்கு ராத்திரி நேரத்தில். அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக வந்துடும். இதெல்லாம் உற்சாகம் மட்டும் சொத்து இருந்து போச்சுன்னா இது எல்லாம் உனக்கு இலவசமாக கிடைக்கும். நீ எதையும் இலவசமாக வாழ்க்கையில் எதிர்பார்க்கவே வேண்டாம். இலவசமாக கொடுக்கறது எதுவுமே நன்னாவும் இருக்காது, அது வேற விஷயம். இலவசமாக தான் கிடைக்கிறதே அப்படின்னு எல்லாரும் அலைய மாட்டோம். அவன் door to door door to door இவனுக்கு அதை கொடுக்குறான் அவனுக்கு இதை கொடுக்குறான்னு உடனே நாமளும் கையை நீட்டுறோம். அதனால இலவசத்துக்கு நாம இன் இன்னைக்கு யாரும் மயங்கிட வேண்டாம். ஓட்டையும் பொத்தலும் தொத்தலும் நன்னாம் இல்லாத சாமானும் அழுகினதும் புழுத்ததும் காலாவதியானதும் தான் இலவசங்கிற பேர்ல கொடுத்துட்டுருக்கு. அந்த இலவசத்துக்கு மயங்காம நம்மளை நாமளே உற்சாகப்படுத்திண்டா நம்மளுடைய உடல்நிலை சீராகும், மன ஆரோக்கியம் சீராகும். இது வந்து எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் அவ அதை ஈஸியா தாண்டிட்டு போயிடுவாள். பணப்புழக்கம் பணப்புழக்கம் இருந்தாலும் சரி, கம்மியா இருந்தாலும் சரி, இந்த உற்சாகங்கிற சொத்து மட்டும் நம்மளை விட்டு குறையாம இருக்கணும். நீ அதை எல்லாருக்கும் அள்ளி அள்ளி வழங்கணும். நீ இருக்கிற இடமே உன்னை சுத்தி இருக்கிறவாளும் இவ வந்துட்டா அப்படின்னு பொறாமப்பட பொறாமப்படாத அளவுக்கு நீயும் நடந்துக்கணும். அடுத்தவாளும் அதையே விரும்புவா. அப்பேற்பட்ட உற்சாகம்தான் ஹாப்பி மைண்ட் ஹாப்பி லைஃப். நம்ம உற்சாகம் குறையாம இருக்கோம்னா நம்மளை பார்த்து நாலு பேர் நம்ம கிட்ட வருவா.
ஹை, நீங்கள் எப்போதுமே எங்கள் குரூப்பில் வார வாரம் ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுங்களேன், நீங்கள் ஏதானு ஒரு சத்சங்கம் அரேஞ்ச் பண்ணுங்களேன், நம்ம ஏதானு ஒன் டே டூர் மாதிரி போயிட்டு வரலாமே அப்படின்னு எல்லாருமே நமக்கு அட்வைஸ் பண்ணுவா. எல்லாருமே சேர்ந்து வருவா, போகலாம் வாங்கோ அப்படின்னு. இந்த உற்சாகத்தை மட்டும் நாம் இழக்காம இருந்தோம்னா எல்லாருடைய மனசுலையும் நாம சிம்மாசனம் போட்டு உக்காந்துடுவோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது உடல் நலத்துக்கு ரொம்ப முக்கியமான விஷயமும் கூட. நம்மளுடைய பிளட் சுகரையே செக் பண்ணுறோம், தூக்கத்தையே ஈஸியாக கொண்டு வந்துடலாம், நன்னா திருப்தியாக சாப்பிட்லாம் அப்படிங்கிற இப்பேற்பட்ட பாசிட்டிவ் வைப்ஸ்ன்னு சொல்கிறோம். நல்லதை நினச்சா நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அது சொல்கிறதோட தாக்கம் மட்டும் இல்லை, இது செயலும் கூட. நீங்கள் ஒரு தடவை நினச்சி பாருங்களேன், எல்லாருக்காகவும் ஒருத்தர் கஷ்டப்படுவா குடும்பத்தில், நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கேனே, யாரும் ஹைன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போய் நீ கலகலன்னு சிரிச்சிட்டு கூட உட்கார்ந்துருக்க முடியாது. அவ நம்மளை தப்பா நினைப்பாளோ அப்படின்னு அவ அவளுக்குள்ளரே நினைச்சுப்பா. அந்த உற்சாகம் அவளுக்கு தேவை. ஆனா அதை அவ எப்படி அடாப்ட் பண்ணிக்கிறதுங்கிறது கூட தெரியாம இருப்பா. ஸோ நீ ஒருத்தர் உற்சாகமா இருந்தா நீ போய் அவளை கையை பிடிச்சி இழுத்துன்னு வரலாம். நீயும் இங்க இந்த இடத்துல வந்து உட்காரு, உன்னோட மனசுல உள்ள அபிப்பிராயத்தை சொல்லு அப்படின்னு. இன்னைக்கு காலகட்டத்துல விமன்ஸ் நிறைய பேர் எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. சத்சங்கம் பண்றா, மீட்டிங் போடுறா, லேடிஸ் கிளப்புங்கிறா, விமன்ஸ் டே கொண்டாடுற சாக்குல என்னெல்லாமோ பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஷாப்பிங் போறோம், ஒரு மால் போறோம், ஒரு மூவி போறோம், ஒரு பெரிய கிராண்டான ஹோட்டலுக்கு போறோம். அந்த மாதிரி எல்லாம் போறதை விட நம்ம சமூகத்துக்கு என்ன தேவை, ஒருத்தருக்கு என்ன தேவையோ அதை ஒருத்தர் சேர்ந்து செஞ்சாக்க அதோட கஷ்ட நஷ்டம் ரொம்ப ஈஸியாக போயிடும். அவளுக்கும் ஒரு ஆசையை கொடுக்கும், ஒரு உந்துதலை கொடுக்கும். ஒருத்தர் உற்சாகமாக இருந்தா அந்த குடும்பமே நன்னா இருக்கும். அப்போ தெருவுக்கு ஒரு நாலு பேர் உற்சாகமா இருந்தா அந்த தெருவே நன்னா இருக்கும். கோவில்ல போய் நீங்க அந்த இதே உற்சாகத்தோட ஒரு நவராத்திரி, ஒரு பிரதோஷம் அப்படின்னு எல்லாரோடையும் உக்காண்டு கலோக்கியல் லாங்குவேஜில் தேவாரம் திருவாசகம் நீங்களும் படிச்சு அவளுக்கும் சொன்னேன்னா அவளுக்கு மனசுல இந்த உற்சாகத்தோட அதோட மன வலிமை ஈஸியா உள்ளர உட்காந்துரும். ஸ்லோகமோ உங்களோட கருத்துக்களோ எல்லாரும் ஈஸியா கேட்பா, எல்லாரும் அதை ஈஸியா அடாப்ட் பண்ணிப்பா. என்ன ஒன்னே ஒன்று உனக்கு தடுக்கிறதுன்னா அந்த வெக்கம். நாம போய் இப்ப இதை செஞ்சாக்க எல்லாரும் அதை விரும்புவாளா அப்படின்னு நாம யோசிக்க கூடாது. நமக்கு என்ன பிடிக்கும், நமக்கு வித்யா வித்யாவா இருக்கணும். வித்யா வந்து லதாவா மாறிட முடியாது, லதா வந்து வித்யாவா மாறிட முடியாது. இது ஒரு பேச்சுக்காக சொல்றேன்.
ஏதோ ஒரு பேர் எனக்கு சொல்லணும்னு தோணித்து சொல்லிட்டேன், அவ்வளோதான். இது அந்த இடத்துல நாம் என்னவா இருக்கோம், எப்படி பேசுகிறோம், எப்படி எல்லாரையும் அதை புரிஞ்சுக்கிறோங்கிற ஒன்று தான் இருக்குது. இந்த உற்சாகம் மன டானிக் இது இது வாழ்க்கைக்கே ஒரு டானிக்கு. இது சொத்துங்கிற அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த சொத்து அள்ள அள்ள குறையாம பார்த்துக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. நம்ம சமூகத்துக்கு நாம செய்ய வேண்டிய நம்மளுடைய பங்களிப்பு என்னன்னு பார்த்தேன்னா இதுதான். இந்த உற்சாகம் மட்டும் நம்ம கிட்ட என்னைக்கும் குறையாத இருந்துட்டுனா போறோம். நாம வாழ்க்கையில எப்பவுமே ஜெயமே ஜெயம்தான். நமக்கு மட்டும் இல்லை, நம்ம சுத்தி இருக்கிறவா, நம்ம குடும்பம், நம்ம தெரு, நம்ம காலனி, சின்ன சின்னதா இப்படியே பெருக்கிண்டு போவோம். இந்த மாதிரி செஞ்சோன்னா உலகம் வேற லெவல். உற்சாகத்துக்கு ஜேன்னு சொல்லிடுவோம் நாமளும். இப்பேற்பட்ட ஹாப்பி மைண்ட் ஹாப்பி லைஃப் எல்லாருக்கும் கிடைக்கணும். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.